ஃப்ளைட்டில் சென்று கொண்டிருக்கையில் கவியின் முகம் வாட்டமாக இருப்பதை பார்த்து, ஏன் கவி, என்னாச்சு, ஏன் ரொம்ப டல்லாவே இருக்க? எதுவும் இல்லாதி, நான் நல்லா தான் இருக்கேன், லைட்டாக சிரிக்கலாமே என்று சொன்னதும் தன் உதட்டில் சிறு புன்னகை கவிக்கு பூத்தது. இப்பதான் அழகா இருக்கு என்று ஆதி கூறவும், என் மனதில் உள்ள வலியையும் வேதனையும் நான் எப்படி ஆதி உங்களிடம் சொல்ல முடியும் என்று அவள் எண்ணினாள். 2 நாட்கள் கழித்து ஆதியும் கவியும் இந்தியா வந்தடைந்தனர். கவி, நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கீங்களா மாப்பிள என்று அவர்கள் இருவரையும் அவர் அம்மா வரவேற்றனர். அக்கா நல்லா இருக்கியா அக்கா என்று தன் அக்காவை கட்டியணைத்து கொண்டு ஷர்மி அன்பு முத்தமிட்டாள். சிறிது நேரம் அனைவரும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தனர். கவியின் அம்மாவோ கவியிடம், கவி, 2 நாளாக ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி டயர்டாக இருப்பீங்க, கொஞ்ச நேரம் போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் அதுக்குள்ள சமையல் வேலை செஞ்சிடுறேன் என்று சொல்லி அவர்கள் இருவரையும் தனி அறையில் படுக்க வைத்துவிட்டு கவியின் அம்மாவோ அவர்கள் வேலையை தொடர்ந்தனர். சில மணி நேரம் கழித்து கவி மட்டும் எழுந்து வந்து தன் அம்மாவிடம் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தாள். அப்புறம் கவி, உங்க மாமனார் மாமியார் எல்லாம் பரவாயில்லையா? அவங்க பரவாயில்லம்மா. உனக்கு அங்கே ஓகே தானே? ம், ஓகே தான். திடீரென கவி அழ ஆரம்பித்து விட்டாள். ஏய் கவிமா, என்னாச்சு? நல்லா தானே பேசிட்டு இருந்த, ஏன் திடீர்னு அலற என்று கேட்கவும், ஒன்றும் இல்லம்மா, சும்மாதான். விளையாடாத கவி, என்னன்னு சொல்லு. என்னன்னுமா நான் சொல்றது, மாமனார் மாமியார் எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, ஆனா அங்க ஆதியோட அத்தை பையன் என்னை தொந்தரவு பண்ணிட்டு இருக்காமா. இது ஆதிக்கு தெரியுமா? தெரியாது. ஏன் சொல்ல வேண்டியது தானே? ஏற்கனவே அங்க பிரச்சனை, இதுல வேற நான் போய் சொல்லி என்னால பிரச்சனை வந்துருச்சுன்னா வந்த உடனே குடும்பத்தை பிரிக்கிறான்னு பேச மாட்டாங்களாமா? அதுக்கு எவ்வளோ நாள் இப்படியே இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் நீ தாங்கிட்டு இருப்ப? வேற வழி இல்லைம்மா, தலை விதி, என்ன பண்ண சொல்ற? என்னம்மா இப்படியெல்லாம் சொல்ற, எனக்கு வேற பயமா இருக்கு. இதுக்கு நான் ஏதாவது கண்டிப்பா ஒரு வழி பண்ண முடியும். எவ்வளவு நாள் தான் பயந்துகிட்டு இருக்கிறது? நீ எதுக்கும் பயப்படாதம்மா, இந்த பிரச்சனையை நானே பார்த்து கொள்கிறேன் என்று கவி தனது அம்மாவிடம் பயப்பட வேண்டாம் என்று ஆறுதல் வார்த்தை கூறிக்கொண்டிருக்கவும், கவி காஃபி போட்டு எடுத்துட்டு வரியா என்று ஆதி கேட்கவும், சரி ஆதி போட்டுட்டு வரேன் என்று காஃபி போட்டு கொடுத்தாள். சரி பேபி, வெளியே போகலாமா? போலாம் ஆதி. எங்க போலாம்? மூவி போலாம் என்று இருவரும் படம் பார்க்க சென்றனர். அந்த படத்தில் வரும் ஒரு சில காட்சிகள் கவியின் மனதை நோகடிப்பது போல் இருப்பதனால், ஆதி கிளம்பலாம், எனக்கு இந்த படம் பிடிக்கல என்று வெளியில் வந்தவுடன், என்னாச்சு, படம் நல்லாதானே இருந்துச்சு என்று கேட்கவும், அதில் வரும் ஒரு சில காட்சிகள் அவளுக்கு பிடிக்கவில்லை என்று கூறினாள்.
இது ஜஸ்ட் படம் தானேம்மா, இதுக்கு போய் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிற? பிடிக்கலைன்னா பிடிக்கல, அவ்வளோதான், வாங்க போலாம் என்று சொல்லவும் ஆதிக்கு என்னாச்சு இவளுக்கு என்று தனக்குள் எண்ணிக்கொண்டான். ஏனென்றால் திரைப்படத்தில் அண்ணன் வைஃபை தம்பி உடல் ரீதியாக அவளுக்கு துன்பம் தருவதாக இருப்பதால் கவிக்கு வினோத் தனக்கு பண்ணின அனைத்தும் ஞாபகம் வரவும் அவளுக்கு அக்கணம் எரிச்சல் அடைய வைத்தது. உனக்கு பிடிக்கலைனா ஓகே பேபி, கிளம்பலாம் என்று இருவரும் திரும்பவும் வீட்டுக்கு சென்று விட்டனர். ஏன் மாப்பிள்ள இப்பதானே போனீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்க? கவிக்கு படம் பிடிக்கலையாமாங்க, அதனால வந்துட்டோம். ஏமா என்னாச்சு? பிடிக்கலம்மா. கோவிலுக்காவது போயிட்டு வரலாம்ல, நாளைக்கு போறோம் என்று கூறிவிட்டு வேக வேகமாக உள்ளே சென்று விட்டாள். இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு, ரொம்ப டென்ஷனாவே இருக்கா, பாவம் மனம் ரொம்ப நொந்து போயிருப்பா போல என்று தன் மனதில் எண்ணிக்கொண்டாள். ஆதி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கையில் ஆதியின் செல்போன் அடித்துக்கொண்டே இருந்தது. ஏதாவது ஆபீஸ் காலா இருக்கும் என்று எடுக்காமல் கவி அவளது வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். திரும்ப திரும்ப அலைபேசி அடிக்கவும் எடுத்து ஹலோ என்று குரல் கொடுக்கவும், அப்பாடா இந்த குரலை கேட்டு எவ்வளோ நாள் ஆகுது என்று பதில் வரவும், ஹலோ யார் நீங்க என்று கேட்கவும், கவிதானே பேசுறது? ஆமா, நீங்க யாரு என்று கேட்டதும் சிரிப்பு மழை பொழிந்தான். அதற்குள்ள மறந்துட்டியா ஹனி? ஹனியா, யாருங்க நீங்க என்று திரும்ப திரும்ப கேட்கும்போதுதான் தெரிந்தது வினோத் என்று. அவர் தூங்குறாரு, நீங்க அப்புறம் கால் பண்ணுங்க என்று போனை வைக்க போகும்போது, தயவு செய்து போனை வச்சிடாதீங்க, உங்க கூட கொஞ்சம் பேசணும். என்கிட்ட நீங்க என்ன பேசணும்? சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க வீட்டில் இல்லாம வீடே வெறிச்சோடி இருக்கு தெரியுமா? எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பேசுறீங்க? எனக்கு இந்த மாதிரியெல்லாம் பேசுனா பிடிக்காது, நார்மலா பேசுங்க. அது என்னமோ தெரியலங்க, உங்ககிட்ட பேசுனா நார்மலா பேசணும்னு தோண மாட்டேங்குது, என்னென்னமோ தோணுது என்று அவன் பாட்டுக்கு ஏதேதோ பேசி கொண்டிருக்கவும் கவிக்கு ஒரு கட்டத்தில் கோபம் வந்து, சரிங்க நான் வைக்கிறேன், ஆதி எந்திரிச்சதும் உங்களுக்கு கால் பண்ண சொல்றேன் என்று கூறிவிட்டு கோபமாக போனை கட் பண்ணவும் திரும்பவும் அழைப்பு மணி ஒலித்தது. மறுபடியும் போனை எடுக்காமல் இருந்தாள். ஒரு கட்டத்தில் கோபம் வந்து அட்டன் பண்ணி, உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை என்று கேட்கவும், நீ எப்போ அமெரிக்கா வர? ஏன்? கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு, என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியல, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. உடனே கவி மொபைலை எடுத்துக்கொண்டு வேக வேகமாக தனி அறைக்கு கிளம்பினாள். அங்கே சென்று பயங்கரமாக கத்தி கத்தி வினோத்திடம் சண்டையிட்டு கொண்டு பேசினாள். அடுத்தவன் ஒய்ஃபுக்கு ஆசைப்படுறியே, உனக்கு வெக்கமா இல்லையா? எனக்கு அதுதான் வேலையே என்று நக்கலாக பதில் சொல்லவும் கோபத்தில் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைத்து விட்டாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த கவியின் அம்மாவோ, ஏம்மா என்ன பிரச்சனை? அவன் தாம்மா ரொம்ப டார்ச்சர் பண்றாம்மா.
நானாவது ஆதி தம்பிட்ட பேசிட்டா? வேண்டாமா, அதான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லை, இதை சொன்னால் பயங்கர பிரச்சனை ஆகும். நீ ஆதி கிட்ட சொல்ல மாட்டேங்கிறங்கிறத தெரிஞ்சுதாம்மா அந்த பையன் உன்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுறான். நீ சொல்லிட்டேனா பிரச்சனை இதோட விட்டுரும். இல்லை கண்டிப்பாக விடாதுமா, அதுக்கப்புறம்தான் பிரச்சனையே அதிகமாகும். அதான் சொன்னேன்ல, இந்த பிரச்சனைக்கு நானே தீர்வு பார்த்துக்கிறேன். அவன் என்ன பண்ணுறானோ பண்ணட்டும், இப்போ அதை பற்றி பேசாதம்மா, பேசுனா டென்ஷன் தான் ஆகுது, வேற அதாவது பேசு என்று சொல்லிவிட்டு, எனக்கு ஒரு டீ மட்டும் போட்டு கொடுமா, ரொம்ப டயர்டாக இருக்கு. சரி கண்ணு, நான் போட்டுட்டு வரேன், நீ ரூமுக்கு போ என்று அனுப்பிவிடவும் கவியின் அம்மாவோ கண் கலங்கி கொண்டே கிச்சனுள் சென்று காஃபி போட்டு கொண்டிருக்கையில், கடவுளே என் பிள்ளையை காப்பாத்துப்பா, அவனால என் பிள்ளை வாழ்க்கைக்கு எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாது, அதுக்கு நீ தான் அருள் புரியணும் என்று தன் மனதினுள் வேண்டிக் கொண்டே கிச்சனில் வேலை பார்த்து கொண்டிருக்க இரவு நேரமானதும் கவியும் ஆதியும் ரூமில் இருந்தனர். அப்போது ஆதி கவியிடம், எனக்கு கஷ்டமா இருக்கு பேபி. ஏன் என்னாச்சு ஆதி, நீ ஏதோ என்னிடம் மறைப்பது போல் தெரியுது. அப்படியெல்லாம் இல்லாதி, உங்ககிட்ட நான் என்ன மறைக்க போறேன், எதா இருந்தாலும் ஓப்பனா என்கிட்ட சொல்லிரு. மனசுலயே வச்சுட்டு நீயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு சுத்தி இருக்கிறவங்களையும் கஷ்டப்பட வைக்காத. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. உனக்கு ஏதாவது பிரச்சனையா, மனசு ஏதாவது சங்கடமா இருக்கா, எதா இருந்தாலும் கேளு, என்கிட்ட சொல்லு. உங்களோட ஆறுதல் வார்த்தைக்கு ரொம்ப thanks ஆதி, ஆனால் அப்படி எதுவும் எனக்கு இருந்தா சொல்றேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். ஆதி கவியை பார்த்து ரொமான்டிக் லுக் விட்டதும் அப்படியே கவுந்து விட்டாள். இப்படியே பார்த்தே மயக்கிடுங்க ஆதி என்று சொன்னவுடன் ஆதி வேகமாக கவியை இழுத்து அணைத்து இதழோடு இதழ் பொருத்தினான். பின்னர் இருவரும் கூடலில் ஈடுபட்டனர். அடுத்த நாள் காலையில்தான் ஞாபகம் வந்தது கவிக்கு, இந்த வினோத் கால் பண்ண சொன்ன விஷயம் சொல்லாமல் மறந்துவிட்டோம் என. பிறகு ஆதியிடம், ஆதி மறந்தேட்டேன் சொல்ல. என்னது கவி? வினோத் கால் பண்ண சொன்னாரு உங்களை. ஓ அதுவா, நான் பேசிட்டேன் அவன்கிட்ட என்று சொன்னதும் பெருமூச்சு விட்டாள். ரமாவும் சண்முகமும் ஆதியும் கவியையும் பற்றி பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் ரெண்டு பேரும் இந்தியா பத்திரமா போய் சேர்ந்துட்டாங்களா என்று கேட்டதும், போயிட்டாங்க, போன உடனே எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. கொஞ்ச நாள் இந்தியாவிலே இருந்துட்டு கூட வர சொல்லு, இங்கே வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவசரப்பட்டு வந்துடுற போகிறான். அந்த பொண்ணுக்கும் அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசையாக இருக்கும்ல, அதான். சரிங்க நான் சொல்லிடுறேன் என்று அம்மா கூறவும், சரி ரமா வந்து எனக்கு சாப்பாடு போடு, வேலைக்கு டைம் ஆச்சு கிளம்பணும்.
இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. பார்க்குற ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.